நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்சத்துக்குள்ள ஒரு முப்பத்தொம்பது லட்சம் முப்பத்தெட்டு லட்சத்தில் வீடு கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீடு சூப்பராக வந்திருக்குங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் லுக் பாருங்க, நல்ல ஒரு கிராண்டான ஒரு எலிவேஷன், நல்லா காம்பேக்டான எலிவேஷன் லுக்கோட கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு சதுரடி லேண்ட் ஏரியால ஆயிரத்தி இருபத்தஞ்சு சதுரடியில் வீடு அருமையாக வடக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான போர்ட்டிகோ, நல்லா வாட்டர் சம் கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மேலே போறதுக்கு தனியாக உங்களுக்கு ஸ்டேர் கேஸுமே லே பண்ணியிருக்காங்க. அடுத்தது மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல கிச்சன் வித் டைனிங்கோட அருமையான ஸ்பேசஸோட கிச்சன் கம் டைனிங் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான ஒரு master bedroom with attach rest ரூமோட ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூமுமே வந்துட்டு உங்களுக்கு அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது லிவிங் ஹால் வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸ்ல ஒரு அருமையான small bedroom with attach rest ரூமோட இந்த வீட்டை அருமையாக ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு லேஅவுட்டுக்குள்ள தான் வந்துட்டு உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் உங்களுக்கு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode to Chennimalai main road வெள்ளோடுங்க. வெள்ளோட்லேருந்து சென்னிமலை வர வழியில ஜஸ்ட் ஒரு ரெண்டாவது கிலோமீட்டர்ல இந்த வீடு உங்களுக்கு வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டைரெக்டாகவே உங்களுக்கு டிஎம் ஆயிரும். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.